தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாளே பூமுகமாது. தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாளே பூமுகமாது. இனம் தெரியாமல் மயங்குவதென்ன, முகம் தெரியாமல் கலங்குவதென்ன?
என்னவோ சொல்லுங்கள், தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கின்றது. தன்னந்தனியாக நீ வந்த போது உன்னை அறிந்தாளே பூமுகமாது.
பொன்னிடம் பாதி உன்னிடம் பாதி மின்னுவதென்ன சொல்லடி தேவி. பொன்னிடம் பாதி உன்னிடம் பாதி மின்னுவதென்ன சொல்லடி தேவி.
காதலில் பாதி போதையில் பாதி கற்பனை தானே இது என்ன கேள்வி? கைகள் ரெண்டும் பின்னும் போது சொர்க்கம் பாதி வெட்கம் பாதி. தன்னந்தனியாக நீ வந்த போது உன்னை அறிந்தாளே பூமுகமாது.
இனம் தெரியாமல் மயங்குவதென்ன, முகம் தெரியாமல் கலங்குவதென்ன?
என்னவோ சொல்லுங்கள், தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கின்றது.
முக்கனிச்சாறு தித்திப்பதில்லை, முத்தங்கள் தந்து சொல்லடி கண்ணே.
இப்படி கேட்டால் எப்படி கண்ணா, எடுத்துக்கொண்டால் தான் பொறுத்துக் கொள்வேனே.
மஞ்சம் போட்டு கொஞ்சும் போது நெஞ்சம் ஆறும் பஞ்சம் தீரும். தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாளே பூமுகமாது. இனம் தெரியாமல் மயங்குவதென்ன, முகம் தெரியாமல் கலங்குவதென்ன?
என்னவோ சொல்லுங்கள், தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கின்றது. தன்னந்தனியாக நீ வந்த போது உன்னை அறிந்தாளே பூமுகமாது, பூமுகமாது, பூமுகமாது.
கண்ணால பார்த்தத சொல்றேங்க, நம்புனா நம்புங்க, நம்பல என்ன. வாங்கம்மா வாங்க, உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
அப்பா, நான் கரெக்டா வந்துட்டேன்ப்பா. இப்ப மணி ஏழு ஐம்பத்தஞ்சு தான் ஆகுது. நீங்க எட்டு மணிக்கு தான் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லிருக்காரு.
ஏம்மா, உனக்கு எப்ப பார்த்தாலும் என்ன பத்தி தான் கவலை, உன்னை பத்தி கவலையே இல்லை இல்லையா? ஆமா, நாம ஊரை விட்டு ஊர் வந்திருக்கோம், சேஞ்ச் ஆஃப் கிளைமேட், இந்த குளிர்ல இவ்வளவு நேரம் சுத்திட்டு வர்றியே.
இல்லப்பா, இயற்கை காட்சிங்க ரொம்ப அழகா இருந்தது. உயரமான மலைங்க, பசுமையான மரங்க, சலசலக்கும் ஓடைங்க. கொஞ்ச நேரம் நான் என்னையே மறந்து உட்கார்ந்துட்டேன்.
அதுதாம்மா தப்பு. எந்த காரணத்தை கொண்டு தன்னை மறக்க கூடாது.
நல்லா சொல்லுங்க, பெத்தவங்க வார்த்தை இந்த காலத்து பொண்ணுங்க காதுல விழுகிறதே இல்ல.
கங்காணி என்னப்பா சொல்றாரு?
<laughs> கங்காணி உன்னை யார் கூடவோ பார்த்தேன்னு சொல்றாருமா.
பாத்திருப்பாருப்பா, அவரு ஒரு வழிகாட்டி.
அவன் உங்க கைய புடிச்சு அழைச்சுக்கிட்டு போனானே.
ஆமாப்பா, பாத புதுசு, அதுலயும் சர்க்கிள் வேற. கை கொடுத்து உதவி செய்யறதுல என்னப்பா தப்பு?
தப்பு தப்பு தப்பு. ரெண்டு பேரும் ஆடி பாடுனீங்க, எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் தூரத்துல நின்னு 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 என் காலு கூட செல்லரிச்சு போச்சு. அவ்வளவு நேரம் என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க? இல்ல என்னதான் நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க?
ஏன்டா கத்துறீங்க?
என்ன சார் திடீர் ஷாக்? பிரஷர் அதிகமா இருக்கு. இப்ப இருதயம் நல்லா இருக்கு. இப்ப ஜெட்ல கூட டிராவல் பண்ணலாம்.
ஹலோ, ஏன் அப்படியா? சரி, அப்பா எப்பவே வர சொல்றேன். அப்பா, எஸ்டேட் ஆபீஸ் முன்னால தொழிலாளிங்க கலவரம் பண்றாங்களா? உங்களை உடனே வர சொன்னாரு மேனேஜர்.
சரிம்மா, வரேன்னு சொல்லு.
நோ நோ, அப்பா எங்க போக கூடாதுமா.
ஏன் டாக்டர், நீங்க தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னீங்க அப்பா ஜெட்ல பறக்கலாம் ராக்கெட்ல போறாரு. டாக்டர், உண்மை சொல்றதுல ஒரே ஒரு நன்மை என்னன்னா என்ன சொன்னோங்கிறது ஞாபகம் வச்சே தேவையில்லை.
பொண்ணுக்கு இவ்வளவு வரி வரியா இருக்க கூடாதுமா. நீயே போய் அந்த விவகாரம் தீர்த்து வச்சிருமா. போமா.
நான் ரெடி.
வேண்டாமா, அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
சொல்ற மாதிரி சொன்னா எல்லாரும் கேட்பாங்க.
சரிம்மா, உன் இஷ்டம், போய் வா.
உங்க கோரிக்கைகளை என்னன்னு எங்கிட்ட சொல்லுங்க.
அவங்கள ஏமா கேக்குறீங்க? எழுதி கொடுத்துருக்காங்க, இந்தாங்க பாருங்க.
தலைவர் எங்க?
அந்த வாரார்ல, வாங்க வாங்க வாங்கய்யா. அம்மா, இவர் தான் தலைவர். ஆனாரன்னா தெரியாத பசங்களுக்கெல்லாம் கத்து கொடுத்து அர்த்தால் வரைக்கும் கொண்டாந்துட்டார்.
அவங்களுக்கெல்லாம் என்ன வேணுங்கிறது நீங்களே உங்க வாயால சொல்லுங்க.
அப்படி ஒண்ணும் பெருசா இல்லைங்க. இந்த தொழிலாளிங்க வீட்டுல மேல தகரம் போட்டிருக்கிறாங்க, வெயில் தாங்க முடியலையா, அதனால அத ஓடாவோ இல்ல முடிஞ்சா காங்கிரீட்டாவோ மாத்தி கொடுத்தீங்கன்னா நல்லதுன்னு கேட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
வேலை பார்க்கறது என்னமோ வெயில்ல, வீட்டுக்கு உள்ளார வேர்க்குதோ, புழுக்கம் தாங்க முடியலையோ.
கங்காணி, நீங்க எந்த மாதிரி வீட்டுல இருக்கீங்க?
நான் இருக்கிறது காங்கிரீட் வீடு தான்.
ஏன்
நான் கங்காணி, நான் இவங்களை எல்லாம்
அவங்க எல்லாம் இங்க வேலை செய்யறதுனால தானே உங்களுக்கு இங்க வேலை? பெண் கொடுங்க. அவங்க எந்த மாதிரி வீடு கேக்குறாங்களோ அந்த மாதிரி கட்டி கொடுங்க. அடுத்தது என்ன?
இந்த கேன்டீன் சாப்பாடு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சௌகரியமா இருக்கான்னு நினைக்கிறேன்.
என்ன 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 சவையா குறைச்சல். அஞ்சு பைசாவுக்கு டீ தாரான், இருபத்தஞ்சு பைசாவுக்கு சாப்பாடு போடுறான். இதை விட என்ன பிரியாணியா போடுவான்? கான்ட்ராக்ட்காரன் கட்ட வேணா.
யோ,
இருங்க. கான்ட்ராக்டர் யாரு?
முனிசாமி.
முன்சாமி யாரு?
இவரு மச்சான்.
ஆமா.
அப்ப ஆளை மாத்திடு.
அம்மா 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 ஆளை மாத்திராதீங்கம்மா, நான் கூட அங்கதான் சாப்பிடுறேன். வாய்க்கு ருசியா ரொம்ப நல்லா இருக்குது. வேணும்னே வந்து இப்படி பேசுறாங்க.
ஓய், நீ காசு கொடுத்து சாப்பிடுறீரா?
மச்சானாச்சே ஓசிதான்.
ஓஹோ, ஓசில சாப்பிட்டா குறை சொல்ல முடியாது இல்லையா? அதை நோட் பண்ணிக்கிறேன்.
அடுத்தது என்ன?
அடுத்தது லாபத்துல ஏதோ கொஞ்சம் இவங்களுக்கு பங்கு.
லாபம் ஏதப்பா, நஷ்டத்தில ஓடுது.
நஷ்டம் ஏன் வருது?
வேலை சரியா செய்யாதால.
வேலை வாங்குறது யாரு?
வேலை வாங்குறது வாங்குறது நான் தான்.
முதல்ல வேலை வாங்க தெரியாத உங்களை எடுத்துடணும்.
அம்மா அம்மா
முதலாளி அம்மா, முதலாளி அம்மா, முதலாளி அம்மா,
ஏன்டா கத்துறீங்க? அதான் கொடுத்தாச்சடா, போங்கடா. இங்க பாரு, கங்கானே அடக்கு. அவர் என்ன திமிரிக்கிட்டா இருக்கிறாரு? போங்கடா.
முதலாளி அம்மா, முதலாளி அம்மா, முதலாளி அம்மா, முதலாளி அம்மா.
நல்லா இருக்கா?
வெரி குட், ரொம்ப நல்லா இருக்குது. ஆமா, நீ எப்படி வந்த?
இப்படிதான்.
அப்படிதான் வந்தியா?
ம், பார்த்தாங்களே.
யாரும் உன்னை பார்க்கல? ஐயா, இந்த பக்கமா வர்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
ஆசை வெக்க மரியாதை.
யாரு மேல ஆசை?
போங்க, அது போட்டோம். என்ன பார்த்தா ஒரு தொழிலாளி மனைவி மாதிரி இல்ல?
இல்ல.
ஏன்
ஏன்னா முத்து போல பல்லு, முல்லை சிரிப்பு, ரோஜாப்பூ இதழு, ஆப்பிள் மாதிரி கண்ணும் இல்லையே.
ஏன்
இங்க இருக்கிற தொழிலாளி பொம்பளைங்க யாருக்குமே இந்த மாதிரி இல்லையேன்னு சொன்னேன்.
இந்த மாதிரி சாப்பாட்டை பத்து நாளைக்கு சாப்பிட்டு இந்த மாதிரி வீட்டுல இருந்தா எல்லாம் சரியா போயிடும்.
இது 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 என்ன எனக்கா சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறியா? எங்க? ஐயோ, எனக்கு காலியா இருக்குதே.
ஆமா காலிதான். பின்ன மாமனார் வீட்டு சாப்பாடு உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? அதனால்தான் உங்க சாப்பாட்டை நான் சாப்பிட வந்தேன்.
ஓஹோ, இந்த சாப்பாடு உனக்கு ஒத்துக்காது, இது வேலைக்காரங்க சாப்பாடு.
நீங்க சாப்பிடும்போது நான் சாப்பிடக்கூடாதா? பிடிங்க.
நல்லா இருக்கா?